கிவி பழத்தில் வைட்டமின் சி, இ மற்றும் கே உள்ளது. இந்த வைட்டமின்கள் சருமத்துக்கு ஆரோக்கியத்தையும் பொலிவையும் கொடுக்கும். சருமத்தில் இருக்கும் கருப்பு திட்டுகளை நீக்கும், பருக்களை தடுக்கும், சருமத்துக்கு பளபளப்பை கொடுக்கும். நன்கு பழுத்த கிவி பழத்துடன் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து குழைத்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி இருபது நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவலாம். கிவி பழத்துடன் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் கலந்து குழைத்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி இருபது நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவலாம். ஓட்ஸை மிக்சியில் பொடித்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை கிவி பழத்துடன் கலந்து பேக் போடலாம். இருபது நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான தண்ணீரில் கழுவலாம். வெள்ளரிக்காயை துருவிக்கொள்ள வேண்டும். இந்த துருவலை கிவி பழத்துடன் கலந்து பூச வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை இந்த பேக்குகளை போட நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.